தென் சென்னை தொகுதி வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை ஆதரித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தேர்தல் பரப்புரை கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற பகுதி செயலாளர் அரிமா சேகர் அவர்களே, நம் அனைவரினுடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மாவட்ட செயலாளர் நண்பர் மாசு அவர்களே, வட்ட செயலாளர் தமிழரசு அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற தோழர்கள் முத்தையா குமரன் அவர்களே, எட்வின் அவர்களே, தோழமை கட்சிகளினுடைய செயல் வீரர்களே, பெரும் திரளாக கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். ஐந்தாண்டுகளுக்கு முன்னால் இதே நாடாளுமன்ற தேர்தல் வந்தபோது மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் வனஜகுமாரி அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கும் நம்முடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்தாண்டுகளுக்கு முன்னால் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது பாரதிய ஜனதா கட்சியும் அதனை முன்னிலைப்படுத்திய மோடியும் திரும்ப திரும்ப ஒரு சொல்லை மட்டும் இந்தியா முழுவதும் பேசினார்கள். மக்களும் அந்த சொல்லை நம்பி ஏமாந்தார்கள். அந்த சொல் வளர்ச்சி என்பது. ஆங்கிலத்திலே டெவலப்மெண்ட் என்று சொன்னார்கள். எங்களுக்கு வாக்களித்தால் வளர்ச்சி வரும் என்றவர்கள் சொன்னதை எப்படியோ இந்தியா முழுவதும், தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நம்பி மோடிக்கு வாக்களித்தார்கள். வளர்ச்சி வந்திருக்கிறதா என்பதை இப்போது நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. நண்பர்களே, கணக்கு பார்க்கிற நாள்கள் இவை. ஏப்ரல் பதினெட்டு கணக்கு தீர்க்கிற நாள். இரண்டையும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். வளர்ச்சி வந்திருக்கிறது இல்லை என்று சொல்ல முடியாது. இங்கே பேசிய நண்பர் சைதை சாதிக் அவர்கள் சொன்னாரே, அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியிலே ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் மூன்று சிலிண்டர் வாங்கலாம். இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் எரிவாயு சிலிண்டர் ஒன்றுதான் வாங்க முடியும். எனவே முன்னூறு நானூறு ரூபாயாக இருந்ததனுடைய விலை எண்ணூறு தொள்ளாயிரமாக கூடியிருக்கிறதே, வளர்ச்சி வந்திருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம் வளர்ந்திருக்கிறது, வளர்ச்சி இல்லை என்று சொல்ல முடியாது. இவற்றையெல்லாம் அரசு தந்திருக்கிற புள்ளி விவரத்தின் அடிப்படையிலேயே நான் சொல்லுகிறேன். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வேலை இல்லாதவர்களினுடைய அளவு எவ்வளவு என்றால் மூன்று புள்ளி நாற்பத்தி ஓரு சதவீதம். இவையெல்லாம் நாம சொல்லுகிற கணக்குகள் இல்லை, அரசுகளினுடைய இதழில் இருக்கிற கணக்குகள்.
இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு, அதாவது மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தினுடைய கடைசி ஆண்டில் இந்தியாவில் வேலை இல்லாதவர்களினுடைய அளவு மூன்று புள்ளி நாற்பத்தி ஒரு சதவீதம். இப்போது அது ஆறு புள்ளி பதினோரு சதவீதம். இதுவரையில் இந்தியாவில் நான்கு புள்ளி பனிரெண்டு சதவீதத்தை வேலையில்லா திண்டாட்ட நிலைமை தாண்டியதில்லை என்று ஏடுகள் எழுதுகின்றன. முதன்முறையாக ஆறு புள்ளி ஒன்று ஒன்று சதவீதம் வேலையில்லா திண்டாட்டத்தினுடைய அளவு பெருகி இருக்கிறது. மோடியின் ஆட்சியில் நாம் பெற்ற வளர்ச்சி. இன்னொரு வளர்ச்சியையும் நான் சொல்லுகிறேன். வங்கிகளில் வாரா கடன், மிகப்பெரிய முதலாளிகள், கார்ப்பரேட் முதலாளிகள் கடன் வாங்கிவிட்டு கொடுக்காமல் இருக்கிறார்கள். ஏழை எளிய மக்கள் கடன் வாங்கிவிட்டு கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் வறுமை காரணம். ஆனால் மிகப்பெரிய கார்ப்பரேட் முதலாளிகள் கடன் வாங்கிவிட்டு கொடுக்காமல் இருக்கிறார்கள். அந்த வாராக்கடன் காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவாக இருந்தது, இன்றைக்கு என்னவாக இருக்கிறது? காங்கிரஸ் ஆட்சியிலும் வாராக்கடன் இருந்தது ஒரு லட்சத்தி பதினையாயிரம் கோடி. இன்றைக்கு பத்து லட்சத்தி பதினேழாயிரம் கோடி, பத்து மடங்கு வளர்ச்சி. எதிலெல்லாம் வளர்ச்சி இருக்கிறது பார்த்தீர்களா? விலைவாசியில் வளர்ச்சி, வேலையில்லா திண்டாட்டத்தில் வளர்ச்சி, வாராக்கடனில் வளர்ச்சி, மற்றவைகளிலெல்லாம் மக்களினுடைய வாழ்க்கை முறையில் தளர்ச்சி மட்டும்தான் இருக்கிறது. இனிமேலும் மோடிக்கு இந்த நாடு வாக்களிக்க கூடாது என்பதற்கான முதல் கணக்கை நான் உங்கள் முன்னால் சொல்கிறேன். அதே போல இன்னொரு பக்கத்திலே இன்னொரு செய்தியையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எல்லாவற்றிலும் தமிழகம்தான் தடையாக இருக்கிறது என்கிறார்கள். இந்தியா முழுவதும் நீட்டு தேர்வை கொண்டு வந்தால் மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளுகின்றன, தமிழ்நாடு மட்டும் மறுக்கிறது. உண்மைதான், தமிழ்நாடு மட்டும்தான் நீட்டு தேர்வுக்கு எதிராக குரல் கொடுத்தது. பொறுத்திருந்து பாருங்கள், மற்ற மாநிலங்களுக்கும் அது புரியும். இன்றைக்கு இந்தியை பெங்களூரில், இன்றைக்கு இந்தியை பெல்காமில், இன்றைக்கு இந்தியை மேற்கு வங்கத்தில், பஞ்சாபில் எதிர்க்கிறார்கள். ஆனால் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலேயே இந்தி திணிப்பை எதிர்த்த மாநிலம் தமிழ்நாடுதான். முதன் முதலாக நாம் பலவற்றை செய்திருக்கிறோம். இந்திய அரசமைப்பு சட்டம் முதன் முதலாக திருத்தப்பட்டதும் தமிழ்நாட்டில் நடந்த போராட்டங்களின் அடிப்படையிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இதனை இந்தியாவினுடைய அன்றைய பிரதமர் நேரு அவர்களே நாடாளுமன்றத்திலே சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் நடைபெற்ற போராட்டங்களை கணக்கில் வைத்துக் கொண்டு இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பதினைந்தாவது பிரிவில் நான்காவது உட்பிரிவும் பதினாறாவது பிரிவில் நான்காவது உட்பிரிவும் சேர்க்கப்படுகின்றன. இவைதான் இந்தியாவின் அரசமைப்பு சட்டத்தின் முதல் திருத்தங்கள். அதுவும் தமிழ்நாடு எடுத்துக் கொடுத்த ஒன்றுதான். நண்பர்களே, இந்தி எதிர்ப்பை தமிழ்நாடு தான் முதலில் தொடங்கிற்று, நீட் எதிர்ப்பை தமிழ்நாடு தான் முதலில் தொடங்கிற்று, இந்திய அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கு முதலில் தமிழ்நாடு தான் வழிவகுத்தது. இப்போது அடுத்த பிரதமர் இளம் தலைவர் ராகுல் காந்தி என்றும் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதன் முதலில் முன்மொழிந்திருக்கிறது.
அதுவும் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள்தான் ராகுல் காந்தி அடுத்த முதல்வர் என்று வெளிப்படையாக முதலில் சொல்லி இருக்கிறார். இப்போதும் கேட்கிறார்கள், வேறு யாரும் சொல்லவில்லையே. சொல்வார்கள். எப்போதும் எதையும் முன்னுணர்ந்து முதலில் சொல்லுகிற மரபு தமிழ்நாட்டுக்கு உண்டு. எனவே இதையும் நாங்கள் முதலில் சொல்லி இருக்கிறோம். நம்முடைய தளபதி அவர்கள் சொல்லி இருக்கிற இந்த செய்தி நாடு முழுவதும் நாளைக்கு எதிரொலிக்க வேண்டும் என்பதையும் இந்த தேர்தலிலே நாம் கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். திமுக கழகமும் காங்கிரஸ் கட்சியும் வெளியிட்டிருக்கிற அறிக்கைகள் ஏறத்தாழ ஒரே மாதிரியாக இருக்கின்றன. காங்கிரஸ் கட்சியினுடைய அறிக்கையை பற்றி ஒரு தொலைக்காட்சி சொல்லுகிறது, இது காங்கிரஸ் கட்சியின் அறிக்கையா அல்லது திமுகவின் அறிக்கையா என்று கேட்கிறது. ஏறத்தாழ ஒரு மாநிலத்தினுடைய குரலாக முதன் முதலில் இந்தியாவில் ஒரு தேசிய கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளிவந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பின்புலமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் காரணம் என்பதை மறுத்துவிட முடியாது. காங்கிரஸ் கட்சியினுடைய அறிக்கை தெளிவாக சொல்லுகிறது, நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்கு விலக்களிக்கப்படும். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், எதற்காக நீட் தேர்வை எதிர்க்கிறோம்? திமுக கட்சி நலம் பெற வேண்டும் என்பதற்காகவா? கூட்டணி கட்சிகளினுடைய நன்மைக்காகவா? நண்பர்களே, இந்த நீட் தேர்வு என்பது நம்முடைய பிள்ளைகள் மருத்துவர்களாக வராமல் தடுக்கிற ஒரு முயற்சி. இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் கூடுதலாக நீட்டு தேர்வை எதிர்ப்பதற்கு இன்னொரு பெரிய காரணம் என்ன தெரியுமா? இந்த புள்ளி விவரத்தை நீங்கள் உங்கள் கைகளில் இருக்கிற கைபேசியின் மூலமாகவே சரிபார்த்து விடலாம். இந்தியாவிலேயே அரசு மருத்துவ கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே தான் அதிகம். வேறு எந்த மாநிலத்திலும் அந்த அளவுக்கு கிடையாது. நான் அந்த அந்த குறிப்புகளையே சொல்லுகிறேன். சரியாக சொன்னால் இந்தியாவில் இருக்கிற மொத்த மருத்துவ கல்லூரிகளில் சரிபாதி கல்லூரிகள் தென்னிந்தியாவிலே தான் இருக்கின்றன. தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி என்று எடுத்துக்கொண்டால், கேரளாவையும் சேர்த்து கொண்டால் மொத்தம் இருக்கிற ஐநூற்றி அறுபத்தி மூன்று மருத்துவ கல்லூரிகளில் ஏறத்தாழ பாதி தென்னிந்தியாவில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருபத்தி ஐந்து அரசு கல்லூரிகள் இருக்கின்றன. நேற்றைக்கு தங்களினுடைய தேர்தல் அறிக்கையில் பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிறது, மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், அவர்களினுடைய பேச்சு எல்லாமே மீண்டும் வந்தால் தான், இருந்த ஐந்தாண்டு காலத்தில் எதையும் செய்யவில்லை. நீங்கள் எண்ணி பாருங்கள், எந்த அரசாவது ஐந்தாண்டு காலம் ஆட்சி நடத்திவிட்டு போக போகிற நேரத்தில் திறப்பு விழா இல்லை, அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பதிமூன்று எய்ம்ஸ் நிறுவனங்களை கொண்டு வருவோம் என்று இரண்டாயிரத்தி பதினாலில் வாக்குறுதி கொடுத்தார்களா இல்லையா?
பதிமூன்று நிறுவனங்கள் வந்திருக்கிறதா? All India Institute of Medical Sciences என்று சொல்லப்படுகிற எய்ம்ஸ் மதுரையிலே அடிக்கல் நாட்டி இருக்கிறோம் என்கிறார்கள். உண்மைதான், கடந்த ஜனவரியிலே தான் அடிக்கல் நாட்டினார்கள். ஐந்தாண்டு காலம் ஆட்சியிலே இருந்தவர்கள் கடந்த ஜனவரியில் அதுவும் பதிமூன்று என்று சொன்னவர்கள் ஒரே ஒரு எய்ம்ஸ் நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறார்கள். மற்ற பனிரெண்டை பற்றி எந்த பேச்சும் இல்லை. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் இருபத்தி ஐந்து அரசு மருத்துவக் கல்லூரிகள், இருபத்தி மூன்று தனியார் கல்லூரிகள், நாற்பத்தி எட்டு கல்லூரிகள் வேற எங்கும் இல்லை. மிக சின்ன யூனியன் பிரதேசமான நம்முடைய புதுவையிலே இரண்டு அரசு மருத்துவக் கல்லூரிகளும் ஏழு தனியார் கல்லூரிகளும் ஒன்பது கல்லூரிகள் இருக்கின்றன. தமிழகத்திற்கு அடுத்து கர்நாடகம், கர்நாடகத்துக்கு அடுத்து மகாராஷ்டிரம். நீங்கள் வட இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் அவ்வளவு பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் வெறும் பதிமூன்று மருத்துவக் கல்லூரிகள் தான். பீகாரிலே வெறும் ஆறு மருத்துவக் கல்லூரிகள் தான். எனவே இந்தியாவிலேயே கூடுதலாக தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன. அதனால் தான் நாம் எதிர்க்கிறோம். எங்கள் மக்கள் வரி பணத்தில் கட்டிய மருத்துவக் கல்லூரிகளில் எங்கிருந்தோ வந்து யாரோ படித்து விட்டு போவார்கள், நம் பிள்ளைகள் தெருவில் இருக்க வேண்டுமா? அனிதா என்பது ஒரு பெண்ணின் பெயர் அல்ல, இந்த தமிழ் சமூக எழுச்சியினுடைய அடையாளம். நீங்கள் எண்ணி பாருங்கள், அனிதா அரியலூர் செந்துறை என்கிற இரண்டு ஊர்களுக்கும் இடையில் இருக்கிற கொடுமூர் என்கிற ஒரு சின்ன கிராமத்தில் படித்த பெண், தாயில்லாத பெண். அவருடைய அப்பா என்ன தொழில் செய்தார்? வழக்கறிஞர் இல்லை, மருத்துவர் இல்லை, பொறியாளர் இல்லை, ஆசிரியர் இல்லை. திருச்சியிலே மூட்டை தூக்குகிற ஒரு கூலி தொழிலாளியின் மகள் அனிதா. ஒரு கூலி தொழிலாளியின் மகள் ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்களை பெற்றதற்கு பிறகு கூப்பிட்டு கொடுத்திருக்க வேண்டாமா மருத்துவத்தை மருத்துவக் கல்லூரியில் இடம்? அவரை நீட் என்கிற தேர்வை காரணம் காட்டி அவருக்கு மருத்துவக் கல்லூரியிலே வாய்ப்பு இல்லை என்று சொன்னபோது அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனாலே, இனியும் இந்த நாட்டில் அனிதாக்கள் இருக்கக்கூடாது, எந்த ஒரு அனிதாவும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என்றால் மோடிக்கும் எடப்பாடிக்கும் வாக்களிக்க கூடாது. நண்பர்களே, வருகிற தேர்தல் நாடாளுமன்றத்திற்கு மட்டும் இல்லை, பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் இப்போது சற்று நேரத்திற்கு முன்பு அறிவிப்பு வந்திருக்கிறது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மீதம் இருக்கிற நான்கு சட்டமன்ற மன்றங்களுக்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. அரவக்குறிச்சிக்கு, ஒட்டஞ்சத்திரத்துக்கு, திருப்பரங்குன்றத்துக்கு, சூலூருக்கு நான்குக்கும் அறிவிக்கப்பட்டு விட்டது. எனவே இருபத்தி இரண்டு சட்டமன்ற இடைத்தேர்தல்கள், இருபத்தி இரண்டிலும் நாம் வெற்றி பெற்றால் modi மட்டுமல்ல எடப்பாடியும் சேர்ந்து வீட்டுக்கு போயாக வேண்டும். இரண்டு பேரையும் வீட்டுக்கு அனுப்பினால்தான் இந்த நாட்டுக்கு ஒரு விடியல் வரும். அதற்கான தேர்தல் தான் இந்த தேர்தல். நாம் நாட்டை பற்றி பேசுகிறோம், மக்களை பற்றி பேசுகிறோம். ஆனால் modi எதை பற்றி பேசுகிறார்? திரும்ப திரும்ப பாகிஸ்தானை பற்றி பேசுகிறார். பாகிஸ்தானிடமிருந்து இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்கிறார். நாம் என்ன சொல்கிறோம்? பாகிஸ்தானிடமிருந்து இந்தியாவை காப்பாற்றுவதை பிறகு வைத்துக் கொள்ளலாம், முதலில் மோடியிடமிருந்து இந்தியாவை காப்பாற்றியாக வேண்டும்.
மோடியிடமிருந்து இந்தியாவை காப்பாற்றவில்லை என்றால் இனி யாராலும் இந்தியாவை காப்பாற்ற முடியாது. எண்ணி பாருங்கள், தேர்தல் வருவதற்கு முன்பு இரண்டு மாதங்களுக்கு முன்பிருந்து ஒரு மிகப்பெரிய நாடகம் நடைபெற்றது. நாங்கள் போய் ஒரு மிகப்பெரிய துல்லிய தாக்குதலை, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்திவிட்டு வந்தோம் என்றார்கள். எதற்காக? புல்வாமா என்கிற இடத்தில் நம்முடைய ராணுவ வீரர்கள் நாற்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இது போல சாலைகளில் போவது போல ராணுவ வண்டிகள் போகிற போது எதிரே வண்டிகள் வர முடியாது. எந்த ராணுவ வண்டிகள் போகிற அணிவகுப்பிலும் எதிராக வண்டிகள் வருவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது. அதுவும் புல்வாமாவிலே நம்முடைய ராணுவ வண்டிகள் அணிவகுத்து சென்ற போது ஒரு வழி பாதையில் எதிரிலிருந்து ஒரு வண்டி வருகிறது, குண்டு வெடிக்கிறது, நாற்பத்தி நாலு வீரர்கள் இறந்து போகிறார்கள் என்றால் அவர்களுடைய உயிருக்கு யார் பொறுப்பு? இங்கே வந்து பேசுகிற மக்களிடம் தேர்தலில் நின்று மக்களிடம் வெற்றியை பெறாத, மக்களையே சந்திக்காத நிர்மலா சீதாராமன் ராணுவ அமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கிறார். அவர்கள் கட்சியிலேயே தேர்தலில் நின்று வெற்றி பெற்றவர் பொன் ராதாகிருஷ்ணன். அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அமைச்சர் பதவி என்ன? நான் நாகர்கோயிலில் பேசுகிற போதே சொன்னேன், நம் தொகுதி உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் தான் அமைச்சர் என்று கருதி நீங்கள் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்து விடாதீர்கள். அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அமைச்சர் பதவியில் அதிகமாக செய்தித்தாளெல்லாம் தருவார்கள், படிக்கலாம், தேநீர் தருவார்கள், குடிக்கலாம். பெரிய அதிகாரம் ஒன்றும் இல்லை. யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நிர்மலா சீதாராமனுக்கு தான் மிகப்பெரிய அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நிர்மலா சீதாராமன் பொறுப்பேற்று அந்த ராணுவ அமைச்சர் பொறுப்பிலே இருந்து விலகி இருக்க வேண்டாமா? நாற்பத்தி நான்கு ராணுவ வீரர்களை பலி கொடுத்திருக்கிறோம் என்றால் அக்கறையற்ற பொறுப்பற்ற அரசினுடைய விளைவுதானே அது. இப்போது திருப்பி கேட்கிறேன், ராணுவ வீரர்களையே காப்பாற்ற முடியாத மோடியின் அரசு இந்த நாட்டையும் மக்களையும் எப்படி காப்பாற்றும்? அதற்காகவாவது எந்த புல்வாமாவை அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்களோ அந்த புல்வாமாவை காரணம் காட்டியே அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது. அதற்கு பிறகு modi என்ன சொன்னார்? modi உண்மைக்கு மாறான செய்திகளை சொல்லுவதற்கு எப்போதும் கூச்சப்படுவதில்லை. என்ன சொன்னார் என்றால், அங்கே துல்லிய தாக்குதல் நடத்துவதற்காக விமானிகள் சென்றார்கள். அத்தனை விமானிகளும் பத்திரமாக திரும்ப வந்துவிட்டார்களா என்று பார்த்து காத்து கொண்டிருந்தேன். எல்லோரும் வந்துவிட்டார்கள் என்ற செய்தி கிடைத்ததற்கு பிறகுதான் இரவு இரண்டு மணிக்கு மேல் உறங்க போனேன் என்றார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அபிநந்தன் என்று ஒரு விமானி அங்கே பிடிபட்டிருக்கிறார் என்கிற தகவலை இந்தியா நமக்கு சொல்லவில்லை. எல்லா விமானிகளும் திரும்ப வருகிற வரையில் காத்திருந்து வந்துவிட்டார்கள் என்பதை அறிந்து கொண்டுதான் தாயுள்ளத்தோடு நான் உறங்கப் போனேன் என்றார் modi. அடுத்த நாள் பாகிஸ்தான் அதிபர் இம்ரான் கான் சொன்னார், அபிநந்தன் என்கிற இந்திய விமானியை நாங்கள் பிடித்து வைத்திருக்கிறோம். அதற்கு பிறகுதான் இவர்கள் வெளியிட்டார்கள்.
வெளியிட்டதற்கு பிறகும் என்ன சொன்னார்கள் என்றால், அபிநந்தனை மீட்டே தீர்வோம் என்று பாகிஸ்தான் மீது ஒரு போர் தொடுப்பதற்கான முயற்சி நடந்தது. நான் கூட மார்ச் முதல் வாரத்திலே என்னை போன்றவர்கள் என்ன எதிர்பார்த்தோம் என்றால், தேர்தல் தேதி அறிவிப்பு வராது, போர் அறிவிப்பும் நெருக்கடி நிலை அறிவிப்பும் தான் வரப்போகிறது. மறுபடியும் ஒரு நெருக்கடி நிலையை, ஒரு கொடுமையை இந்த நாடு சந்திக்க போகிறது. அபிநந்தனை மீட்கிறோம் என்கிற பெயரில் இந்த நாட்டை ஒரு மிகப்பெரிய போருக்குள் இழுத்துவிடப் போகிறார்கள் என்று கருதினோம். அவர்களினுடைய அந்த ஆசையில் மண்ணை போட்டது யார்? பாகிஸ்தான் அதிபர் இம்ரான் கான் அடுத்த நாள் சொன்னார், அபிநந்தனை நாங்களே விடுதலை செய்து விடுகிறோம். அதற்கு பிறகு அபிநந்தனை விடுதலை செய்கிறோம் என்று சொன்னபோது இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லோரும் முகம் மலர்ந்தார்கள். இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள் மட்டும்தான் முகம் சுழித்தார்கள், அடடா விட்டு விட்டார்களே என்று. இப்போது மறுபடியும் இம்ரான் கான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நல்லெண்ணத்தின் அடிப்படையில் முன்னூற்றி எழுபது இந்திய கைதிகளை நாங்கள் விடுதலை செய்கிறோம். எனவே பாகிஸ்தான் மீது பழி போட்டு தேர்தலை இவர்களால் தள்ளி வைக்க முடியவில்லை. என்ன செய்யலாம் என்று இப்போது கருதுகிறார்கள். தேர்தலை எதிர்கொண்டால் வெற்றி கொள்ள முடியாது என்பது நமக்கு தெரிகிறது, சாதாரண மனிதர்களுக்கு தெரிகிறது, ஊடகங்களினுடைய கருத்து கணிப்பில் தெரிகிறது என்றால் உளவுத்துறையை கையில் வைத்திருக்கிற ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். இனி தேர்தலை தள்ளி போட முடியாது. இதோ நாளை மறுநாள் காலையில் பொழுது விடிந்தால் ஆந்திராவில், அசாமில் தேர்தல் தொடங்குகிறது. என்ன செய்யலாம்? ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் கலவரத்தை, மோதலை உருவாக்கி விடலாம் என்று முயற்சிக்கிறார்கள். சைதை சாதிக் பேசுகிற போது சொன்னாரே, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இந்த நாட்டில் என்றைக்காவது பகையோடு வாழ்ந்திருக்கிறோமா? அதிலும் குறிப்பாக நண்பர்களே, நாற்பத்தி ஏழில் இந்தியா விடுதலை பெற்ற போது நவகாளியிலே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மோதிக்கொண்டு ரத்த ஆறு ஓடிய நேரத்தில் கூட தமிழ்நாடு மட்டும்தானே அமைதி பூங்காவாக இருந்தது. அன்றைக்கு நேருவுக்கும் படேலுக்கும் கை கொடுத்த காவல்துறை எந்த மாநிலம்? இங்கே இருந்து காவல்துறையை அவர்கள் எந்த மாநிலத்திலிருந்து அனுப்பினாலும் அந்த கலவரத்தை அடக்க போன காவல்துறையும் இராணுவமுமே மதங்களின் அடிப்படையில் பிரிந்து நின்று மோதிக்கொண்ட நேரத்தில் நான் வரலாற்று குறிப்பை சொல்லுகிறேன். நேருவும் படேலும் ஒரு முடிவெடுத்தார்கள். தமிழ்நாட்டிலிருந்து காவல்துறையை அங்கே அனுப்புவது என்று முடிவெடுத்தார்கள். காரணம், தமிழ்நாட்டிலே தான் மத இணக்கமும் இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு இடையில் மத நெருக்கமும் இருந்தது. எனவே இங்கே இருந்து அனுப்பினார்கள். இந்தியாவே பற்றி எரிந்த போது தமிழ்நாட்டிலே மட்டும் ஏன் அப்படி நிகழ்ந்தது? தமிழ்நாட்டில் தான் நண்பர்களே திராவிட இயக்கம் என்கிற அதிசயம் தோன்றியது. அதனால் தமிழ்நாட்டில் என்றைக்கும் மத இணக்கம் இருந்தது. இன்றைக்கும் நீங்கள் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு இருந்த நேரத்திலும் தமிழ்நாடு மட்டும் விலகி நிற்கிறதே.
அதுதான் அவர்களை உறுத்துகிறது. எப்படியாவது தமிழ்நாட்டில் இந்த அமைதியை குலைத்து விட வேண்டும். சாதிக் பேசுகிற போது சொன்னார், தமிழ்நாட்டில் கலவரத்தை கொண்டு வர வேண்டும் என்று modi விரும்புகிறார் என்று. நீங்கள் மோடியின் எண்ணத்தை அப்படி குறுக்கிவிடக்கூடாது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மத மோதல்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்கள் நோக்கம். மறுபடியும் தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லுகிறார்கள்? முன்னூற்றி எழுபதாவது பிரிவை நாங்கள் நீக்குவோம், அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவோம். மக்களுக்கான வளர்ச்சி பற்றி எதையும் பேசாமல், இந்த நாட்டினுடைய எதிர்காலம் பற்றி எதையும் பேசாமல் மோதல்களுக்கு தான் வழிவகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமஸ்கிருதத்திற்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய நிதி உதவி செய்வோம். இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய தேவை இன்றைக்கு சமஸ்கிருதத்தை வளர்ப்பதுதானா? நான் கேட்கிறேன், சமஸ்கிருதம் எத்தனை பேர் பேசுகிறார்கள்? நீங்கள் நம் வீடுகளிலே வேண்டாம், மற்றவர்கள் வீடுகளிலே கூட வேண்டாம், பெரிய சங்கராச்சாரியாரும் சின்ன சங்கராச்சாரியாரும் கூட சமஸ்கிருதத்திலே பேசிக் கொள்கிறார்களா? அவர்களுக்கே சமஸ்கிருதம் பேச்சு மொழியாக இல்லை. யாருக்கும் பேச்சு மொழியாக இல்லாத ஒரு மொழிக்கு மத்திய அரசின் நிதியை கொட்டி கொடுப்போம் என்று சொல்லுகிற மோடியின் அரசு இனியும் நீடிக்கலாமா? இன்றைக்கு நாம் இங்கே பேசிக் கொண்டிருக்கிற இதே நேரத்தில் modi கோவையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போதெல்லாம் வாரத்துக்கு இரண்டு முறை சீசன் டிக்கெட் எடுத்து வைத்துக் கொண்டு modi தமிழ்நாட்டுக்கு வந்து போகிறார். கஜா புயல் அடித்த போது தமிழ்நாடு எங்கே இருக்கிறது என்று அவருக்கு தெரியவில்லை. விவசாயிகள் டெல்லியிலே போய் போராடிய போது விவசாயிகளை அவர் பார்க்கவில்லை. கஜோல் என்கிற நடிகையை பார்க்க மோடிக்கு நேரம் இருந்தது. நம்முடைய ஊரிலே இருந்து போன கௌதமி என்கிற நடிகையை பார்க்க கூட மோடிக்கு நேரம் இருந்தது. ஆனால் அங்கே போராடிய விவசாயிகளை பார்க்க நேரம் இல்லை. அங்கே போனவர்களை பார்க்கவும் நேரம் இல்லை. இங்கே கஜா புயலிலே ஒன்பது மாவட்டங்கள் தங்கள் உயிரை, உடமையை, பொருளை இழந்து தவித்தார்களே, இவர்களை வந்து பார்க்கவும் நேரமில்லை. சரி, வந்து பார்க்க நேரமில்லை, நிவாரண நிதியாவது அளித்தார்களா? ஒரு ஆறுதல் வார்த்தையாவது பிரதமர் சொன்னாரா? இன்றைக்கு வாரத்துக்கு இரண்டு முறை தமிழகத்துக்கு வந்து போகிறீர்களே, அன்றைக்கு நாங்கள் அல்லல் பட்டு ஆற்றாது அழுது கொண்டிருந்த நேரத்தில் எங்கே போனார் இந்த பிரதமர் modi? இன்றைக்கு நீங்கள் வாக்குகளுக்காக வருகிறீர்கள். கஜா புயலுக்கு வராதவர்கள் வெறும் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ஆறு கோடி தருகிறோம் என்று சொல்லிவிட்டு அதையும் தராதவர்கள் இன்றைக்கு எங்களை பார்க்க வருகிறீர்களே. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி தான் கஜா புயலுக்காக தருவோம் என்று மத்திய அரசு சொன்னது, அதுவும் முழுமையாக வந்து சேரவில்லை. ஆனால் குஜராத்தில் பட்டேல் சிலை வைப்பதற்கு மூவாயிரம் கோடி. modi அரசு என்னவெல்லாம் செய்திருக்கிறது என்று செய்யாதவைகளை சொல்லுகிற விளம்பரத்துக்கு ஆறாயிரம் கோடி. நீங்கள் கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள். மோடியினுடைய வெளிநாட்டு செலவு மட்டும், வெளிநாட்டுக்கு போய் வந்த பயணச்சீட்டு செலவு மட்டும் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று கோடி.
நீங்கள் பயணச்சீட்டுக்கு முன்னூற்றி நாற்பது கோடி, பட்டேல் சிலைக்கு மூவாயிரம் கோடி, உங்களினுடைய பொய் விளம்பரங்களுக்கு ஆறாயிரம் கோடி. ஆனால் புயலில் அழிந்து போன எங்கள் மக்களுக்கு வெறும் ஆயிரத்தி நூறு கோடியா? நியாயம்தானா? கேட்பதற்காகவே இந்த தேர்தலில் உங்கள் வாக்குகளை பயன்படுத்துங்கள். வாக்குச்சீட்டும் ஒரு ஆயுதம் தான், மறந்து விடாதீர்கள். மிகப்பெரிய ஆயுதம் நம்முடைய வாக்குச்சீட்டு தான். எனவே அந்த வாக்குச்சீட்டை சரியாக பயன்படுத்தி தென் சென்னை தொகுதியிலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இருக்கிற தமிழச்சி தங்கபாண்டியனை தேர்ந்தெடுத்தால் அவருடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அவருடைய குரல் தமிழர்களின் குரலாய் ஒலிக்கும். அவர் தன்னுடைய பெயரை கூட, சுமதி என்கிற பெயரை கூட தமிழச்சி என்றுதான் மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழச்சியின் குரல் தில்லியிலே ஒலிக்க வேண்டாமா? தமிழர்களினுடைய எண்ணமும் உரிமையும் அங்கே எடுத்து உரைக்கப்பட வேண்டாமா? நண்பர்களே, மதச்சார்பற்ற நம்முடைய முற்போக்கு கூட்டணி தான் ஐந்து வேட்பாளர்களை, கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் வேட்பாளர்களாக நிறுத்தி இருக்கிறது. தமிழச்சி ஒரு மிகச்சிறந்த கவிஞர், மிகச்சிறந்த கவிஞர் நம்முடைய கனிமொழி அவர்கள், வரலாற்று நாவல்களை எழுதி தந்த எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்கள், அதை போலவே கரூரிலே போட்டியிடுகிற ஜோதி அவர்கள், ஒரு ஐந்து வேட்பாளர்கள் எழுத்தாளர்களாகவே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். என்றைக்கும் எழுத்துக்கும் இலக்கியத்துக்கும் மதிப்பு தருகிற இயக்கம் திராவிட இயக்கம். சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணத்தை படித்தவர்கள் நம்முடைய முதலமைச்சர்கள். அந்த கம்பராமாயணம் என்கிற சொல்லிலேயே யார் எழுதினார் என்கிற விடை இருக்கிறது. சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம் என்று அதுவும் அவர் எப்படி சொல்லுகிறார்? உங்களுக்கான பொழுதுபோக்கு என்ன என்று கேட்கிறார்கள். புத்தகம் படிப்பது என்கிறார். பேசாமல் இருந்து தொலைத்திருக்கலாம். புத்தகம் படிப்பது என்ற உடனே கடைசியாக நீங்கள் படித்த புத்தகம் என்ன என்று முதலமைச்சரை கேட்கிறார்கள். கடைசியாக படித்த புத்தகம் என்ன என்கிற ஒரு கேள்விக்கு முதலமைச்சர் திணறிய திணறல் இருக்கிறது பாருங்கள். இந்த புத்தகம் என்றார், அந்த புத்தகம் என்றார். கொஞ்ச நேரம் யோசித்தார். கடைசியாய் ஒரு விடை சொன்னார், அந்த நீல அட்டை போட்ட புத்தகம். அப்படி ஒரு புத்தகமே இல்லை நண்பர்களே. நான் சொன்னேன், குறைந்தது கடைசியாக படித்தது திருக்குறள் புத்தகம் என்றாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் நம் முதலமைச்சருக்கு ஒரு பயம், அப்படியானால் ஒரு திருக்குறளை சொல்லுங்கள் என்றால் என்ன செய்வது? அவருக்கு ஒரே ஒரு குறள் தெரியும், அந்த குறளும் உருப்படியாய் தெரியாது. அவர் சொல்லி இருக்கிறார், காணொலியிலே வந்திருக்கிறது, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது. இப்படி ஒரு குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதில் எங்கேயும் இல்லை. பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள் அமர்ந்த இருக்கையில், நம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அமர்ந்த இருக்கையில், இன்றைக்கு நீங்கள் இலக்கியம் தெரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, குறைந்தது தன்மானமாவது இருந்திருக்க வேண்டும். தவழ்ந்து வந்து ஒருவன் காலில் விழுந்ததை நான் உண்மையாக அதற்கு முன்பு பார்த்ததே இல்லை. காலை தொட்டு வணங்குகிறவர்களை பார்த்திருக்கிறேன், காலில் விழுந்து வணங்குகிறவர்களை கூட நாம் பார்த்திருக்கிறோம்.
எல்லோரும் மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். நான் மிகைப்படுத்தவில்லை, அந்த காணொலி காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எல்லோரும் மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். காலில் ஏதோ ஊறுகிறதே என்று குனிந்து பார்க்கிறார்கள். ஏது ஊறியது என்றால், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தவழ்ந்து வந்து சசிகலா காலில் விழுந்தாரே, அவருக்காவது உண்மையாக இருந்தாரா? நம்முடைய தல தலைவர் தளபதி அவர்கள் அவரை பார்த்து மண்புழு என்று சொன்னதை விட மிகச்சிறந்த உயர்ந்த உதாரணம் வேறு ஏதாவது இருக்க முடியுமா? யார் காலில் விழுவதற்கும் கவலைப்படாத அணியினர் அந்த பக்கத்திலே இருக்கிறார்கள் என்றால், நம்முடைய அனைத்து விளம்பரங்களிலும் கடைசியாக மூன்று சொற்கள் இருக்கின்றன பாருங்கள். வாக்களிப்பீர் உதயசூரியன் என்பதற்கு கீழாக சுயமரியாதை, சமூக நீதி, சகோதரத்துவம் என்கிற மூன்று சொற்களே நம் கூட்டணியின் அடிநாத சொற்கள். நம்முடைய மூல முழக்கமாக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தந்திருக்கிற இரண்டு வரிகளை நினைவுபடுத்தி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஆதிக்கவாதிகளும் வேண்டாம், அடிமைகளும் வேண்டாம். இதுதான் இந்த தேர்தலில் நாம் முன்வைக்கிற முழக்கம். தில்லியிலே இருக்கிற ஆதிக்கவாதிகளும் வேண்டாம், தமிழ்நாட்டின் கோட்டையிலே இருக்கிற அடிமைகளும் வேண்டாம். பொதுவாக கோட்டையிலே மன்னர்கள் இருப்பார்கள், தமிழ்நாட்டிலே தான் கோட்டையிலே கொத்தடிமைகள் இருக்கிறார்கள். எனவே ஆதிக்கவாதிகளும் வேண்டாம், அடிமைகளும் வேண்டாம். வாக்களிப்பீர் உதயசூரியனுக்கு, வாக்களிப்பீர் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு, வாக்களிப்பீர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுவதற்கு மறந்து விடாதீர்கள். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.